மகிமைப்படுத்தும்படியாக யாவருமாய் எழுந்து நின்று சங்கீதம் 136 அனைவரும் வார்த்தைகளை உணர்ந்தவர்களாக இந்த வருஷத்திலே தேவன் நமக்கு செய்த நன்மைகள் ஒவ்வொன்றையும் நினைத்து அவருடைய கிருபை எவ்வளவாய் பெரிதாக இருந்தது, அவருடைய மகத்துவம் நம்முடைய வாழ்வில் எவ்வளவாய் இருந்தது, இதோடு தொலைந்து போனான் என்று பேசப்பட்ட நாட்கள், ஆயுசு நாட்கள் முடிந்து போனது என்று சொல்லப்பட்ட வேளை வந்த பொழுதும் நாம் காப்பாற்றப்பட்டோம். இம்மட்டும் தேவன் நமக்கு கொடுத்த கிருபை மகா பெரியது. சங்கீதம் 136 ஒவ்வொருவரும் கரங்களில் வைத்து அர்த்தமுடன் நாம் யாவருமாய் சேர்ந்து அந்த வசனங்களை வாசிப்போம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பகலில் ஆழ சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரவில் ஆற சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள். எகிப்தியருடைய தலைச்சன்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர்கள் நடுவிலிருந்து அதன் நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கண்களை மூடி நாம் தேவனுடைய சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். முடிந்தவர்கள் முழங்கால் படியிடுங்கள், மற்றவர்கள் நிற்கலாம் அல்லது உட்கார முடிகிறவர்கள் உட்கார்ந்திருங்கள். தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய வாழ்வை நினைத்து பார்க்கிறோம். நமக்கு செய்த காரியங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். 2025 நம் ஒவ்வொருவருக்கும் தேசம் நன்மைகளும் தீமைகளும் கலந்தே நம் வாழ்வு நிறைந்திருந்தது. ஆபத்துகள் வந்தது. தாழ்விலே நம்மை நினைத்தவரை துதியுங்கள். அவர் எளியவனை குப்பையிலிருந்தும் சிறியவனை புழுதியிலிருந்தும் உயர்த்தி ராஜாக்களுக்கு முன்பதாக பிரபுக்களுக்கு முன்பதாக நம்மை உயர்த்தின நாளும் அந்த சூழலும் நம்முடைய சபையிலே பலருக்கு இந்த வாய்ப்பும் கிடைத்தது. நாம் என்ன தகுதியை பெற்றிருந்தோம், எந்த ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றிருந்தோம்? கணியாகுளம் பகுதி நாகர்கோவிலிலே ஏதோ ஒரு இடத்துல பிறந்த நாம், ஏதோ ஒரு பள்ளிக்கூடங்களிலே கல்லூரியிலே படித்த நாம் எவ்வளவு பெரிய இடத்திலே நம்மை உயர்த்துகிறார். மற்றவர்களுக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தை நமக்கு அவர் கொடுக்கிறார். இவன் அதமாகி போனான் என்று சூழல் வந்த பொழுதும் கூட நம்மை நிறுத்தி வைத்திருக்கிறார். அவருடைய கிருபை எவ்வளவு பெரிய ஒரு காரியம் என்று நாம் பார்க்க முடியும். ஆபத்து காலத்திலே நம்மை அனுகூலமாக்கின தேவன், அதிகாலை வேளையிலே நம்மை வழிநடத்துகிற தேவன். உன் பக்கத்திலே 1000 பேர் விழுந்தார்கள், உன் வலது பக்கத்திலே 10,000 பேர் விழுந்தார்கள், ஆனாலும் நாம் இன்றும் நின்று கொண்டிருக்கிறோம். என்ன தகுதியை தேவன் நமக்கு கொடுத்தார்? நாம் அவரை விசுவாசித்தோம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தோம். அவர் நம்முடைய வலதுகரத்தை பிடித்து நடத்துகிற ஒரு தேவனாயிருக்கிறார். உமது செய்கைகள், அவருடைய கரத்தின் கிரியைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தது. இத்தனை நன்மைகளையும் இத்தனை கிருபைகளையும் நாம் சம்பாதித்திருக்க முடியுமோ? எத்தனையோ ஜனங்கள் எவ்வளவு அவர்கள் சேர்த்து வைத்திருந்தாலும் படுக்கையில் சென்ற பொழுது ஒரு 10 நிமிடம் அவர்களால் உறங்க முடியவில்லை.
எத்தனை வியாகுலங்கள், எத்தனை முயற்சிகள், தேவன் நமக்கு எவ்வளவு அழகான ஒரு நித்திரையை தருகிறார், எவ்வளவு நிம்மதியான ஒரு நாட்களை நமக்கு கொடுக்கிறார். சஞ்சலம் இருந்தாலும், சங்கடங்கள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும் விழுந்து போகவில்லையே, நம்மை பாதுகாத்திருக்கிற தேவன். ஆபத்துகள், சுகவீனங்கள் நம்முடைய வாழ்வில் வந்தது, என்னுடைய வாழ்விலும் வந்தது. உதவி செய்வதற்கு ஒருவருமே இல்லை. வாகனத்தை நானே ஓட்டி ஆஸ்பத்திரிக்கு சென்று எமர்ஜென்சியிலே அட்மிட் செய்த பொழுது, உனக்கு முன்பதாக எத்தனையோ பேர் இன்னமும் லைனில் இருக்கிறார்கள், நீ வெயிட் பண்ணு என்று சொன்னார்கள். ஏறத்தாழ 25-30 நிமிடங்கள் கழித்து மீண்டும் வேறொரு ஆஸ்பத்திரிக்கு நான் போய் அந்த இடத்திலே வெளியே வந்த அந்த க்ஷணத்தில் என்னை உள்ளே கொண்டு போனார்கள். இப்படி எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கும். இந்த வருஷம் சொல்லி முடியாத காரியம். அருமை மகள் ராகவி சொன்னது போல வெளிநாட்டுகளிலே தனிமையான வாழ்க்கை நாங்கள் வாழும் பொழுது எங்களுக்கு ஆதரவு எங்கள் தேவன் ஒருவரே. இந்த தேசத்திலே வாழ்கிற நாமும் அப்படிப்பட்ட அனுபவங்களை நாம் பெற்றிருக்கிறோம். இத்தனை மகத்துவமுள்ள பதவியே புழுக்கலாம் எங்களுக்கு, எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம், எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம். இத்தனை மகத்துவமுள்ள பதவியை புழுக்கலாம் எங்களுக்கு, இத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம், இத்தனை மாதயவு நின் கிருபை ஆச்சரியம். நின் உதிரமதினால் திறந்த நின் ஜீவ புது வழியாய் நின் உதிரமதினால் திறந்த நின் ஜீவ புது வழியா, நின்னடியார்க்கு பிதாவின் சந்நிதி சேரவுமே சந்ததும். நின்னடியார்க்கு பிதாவின் சேரவுமே சந்ததம். நமக்கு அடைக்கலமான தேவன், ஆபத்து காலத்திலே நமக்கு அனுகூலமான தேவன். இந்த பட்டணத்திலே ஒவ்வொரு நாளும் அவருடைய அதிசயங்களை நமக்கு காண்பித்து நம்மை வழிநடத்தின தேவன், அவரை நாம் துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோமே. நம்முடைய வாழ்வில் அவரை ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கிறோமே. எழுந்த நிமிடம் முதல் அந்த நாளின் இரவு வரைக்கும் நம்மை அதிசயமாய் அற்புதமாய் வழிநடத்துகிறார். சுகத்தை தருகிறார், பலத்தை தருகிறார், சமாதானத்தை தருகிறார், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். அடுத்த வேளை நான் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியாமல் திக்கற்று நின்ற பொழுது, அங்கலாய்த்து நின்ற பொழுது தேவன் நமக்கு வழிகளை திறந்திருக்கிறார். அவரை நாம் பற்றி கொண்ட பொழுது, இதோ தாவீது சொல்லுகிறாரே, நான் சிங்க கெபியில இருந்த பொழுது எங்கள் தேவன் எங்களை காப்பாற்றினார் என்று சொல்லி, தண்ணீராக நாங்கள் தேடி அலைந்த பொழுது எங்களுக்கு ஒரு துறவை கண்டு அதிலிருந்து பராக்கிரமசாலிகளாலே கொண்டு வந்த அந்த தண்ணீரை கூட எடுக்க மனமில்லாமல், ஆனால் எங்கள் தேவன் எங்களுக்கு கொடுத்த அந்த காரியம் எவ்வளவு அற்புதமானது என்று சொல்லி அதை அவருக்கு சாட்சியாகவே பூமியில ஊற்றினான் என்றும் பார்க்கிறோமே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதி நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்விலும் அங்கலாய்த்த வேளையிலே நமக்கு அவர் மேய்ப்பராயிருந்து நம்மை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நம்மை கொண்டு போய்விட்டார். அவருடைய கிருபை என்றும் உள்ளது, அவருடைய கிருபை என்றும் உள்ளது. மகா கிருபை நிறைந்த எங்கள் தேவன், நம்முடைய பரம தகப்பன் நம்மை வழிநடத்தி நம்முடைய கரங்களை பிடித்து அவர் கடை எடுத்துச் செல்கிறார். வேடனுடைய கண்ணிக்கு பாழாக்கும் கொள்ளை நோக்கும் நம்மை தப்ப வைத்தார். இம்மட்டும் நமக்கு ஜீவனை தந்த தேவன், அவருடைய சமூகத்திலே நாம் சந்தோஷத்தோடு எந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன், அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரையே நேசிக்கிறேன் என்று சொல்லி இந்த பாடலை நாம் பாடி புது வருடத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். எந்தன் உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன், அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே நேசிக்கிறேன். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே நேசிக்கிறேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் அணுகாமல் சொந்தமாக ஆசி பொழிந்தனக்கென்றும் சுகபலன் அளித்தார்.
சொந்தமாக ஆசி பொழிந்தனக்கென்றும் சுகபலன் அளித்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். சில வேளை இமை பொழுதில் தம் முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே. கடும் கோபம் நீங்கி திரும்பவும் என் மேல் கிருபையும் பொழிந்தாரே. கடும் கோபம் நீங்கி திரும்பவும் என் மேல் கிருபையும் பொழிந்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். பஞ்சகாலம் பெருகிட நேர்ந்தாலும் தாம் தஞ்சமே ஆனாரே. அங்கும் இங்கும் நோய்கள் பரவி வந்தாலும் அடைக்கலம் அளித்தாரே. அங்கும் இங்கும் நோய்கள் பரவி வந்தாலும் அடைக்கலம் அளித்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபை நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். களிப்போடு விரைந்தம்மை சேர்த்திட என் கர்த்தர் வருவாரே. அவரோடு நாமும் வானத்தை நோக்கி அனுதினம் காத்திருப்போம். அவரோடு நாமும் வானத்தை நோக்கி அனுதினம் காத்திருப்போம். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன்.
கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் எங்களுக்கு அளித்த தேவனே, உம்முடைய கிருபை மகா பெரியதப்பா. அளவில்லாத கிருபை நீர் எங்களுக்கு அளித்திருக்கிறீர். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய எங்கள் தேவாதி தேவனை நாங்கள் கொண்டாடுகிறோம். எங்கள் தேவாதி தேவனை நாங்கள் கொண்டாடுகிறோம் அப்பா. நாங்கள் எம்மாத்திரம் சிறியவராயிருந்த எங்களை, எளியவராயிருந்த எங்களை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் உயர்த்தி பிரபுக்களோடு ராஜாக்களோடு அவர்களுக்கு முன்பாக நிற்கும்படியாக நீர் எங்களையும் வணிக்கிறீரே, எங்களையும் ஆசீர்வதிக்கிறீரே, எங்களையும் உயர்த்துகிறீரே. எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை தருகிறீர், எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருகிறீர், எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை தருகிறீர், எங்கள் பிள்ளைகள் படிக்கக்கூடிய நல்ல படிப்பின் சூழல்களை நீர் உருவாக்கி தருகிறீர். எங்களுடைய சுற்றத்தார், உறவினர், இனஜன பந்துக்கள் எங்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்தாலும், இகழ்வாய் பேசினாலும், எங்களை அவர்கள் அசட்டை செய்தாலும், எங்கள் தகப்பன் பரலோகத்தின் தேவன் நீர் எங்களுக்கு ஆதரவாய் இருந்து எங்களை கண்ணோக்குகிற தேவனாயிருக்கிறீரே. அதற்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். உம்முடைய தயவு பெரியது தகப்பனே. மனுஷர்களிலே அவர்களுடைய கண்களிலே எங்களுக்கு அசட்டையான பார்வை வந்தாலும் எங்கள் தேவன் நீர் எங்களை அரவணைத்து உம்முடைய உள்ளம் கையிலே வைத்து நீர் எங்களை ஆதரிக்கிற தேவன். மகா பெரிதான ரட்சிப்பை கொடுத்து பரலோகத்திற்கு நேராக எங்களை நீர் தகுதிப்படுத்தி பரம அழைப்பின் பந்தய பொருளை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் உம்முடைய வார்த்தையினால எங்களை ஆதரித்து நினைவுபடுத்தி எங்களை போஷாக்காக ஒவ்வொரு நாளும் வளர்க்கிறீரே, அதற்காக நன்றி அப்பா. மேல் அதிகாரிகள் கண்களில் தயவு கிடைக்கிறது, சக ஊழியர்களுடைய கண்களில் தயவு கிடைக்கிறது, போதுமான ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறீர். தேவையான ஒவ்வொரு அறிவையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி நீர் எங்களுக்கு உணர்த்துவிக்கிறீர். இந்த கிருபை எவ்வளவு பெரியது! இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளி எங்களை போஷாக்கோடு பலத்தோடு காண்டாமிருகத்தின் கொம்புகளைப் போல நாங்கள் கம்பீரத்தோடு நடக்கும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் இம்மட்டும் ஆசீர்வதித்திருக்கிறீரே. கோடானு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கிருபையை நாங்கள் சொல்லி மாளாதே. நீர் எங்களுக்கு இறங்குகிற இரக்கம் சொல்லி மாளாதே தகப்பனே. இத்தனை மகத்துவம் உள்ள உம்முடைய கிருபை எங்களை தேடி வந்ததே.
உம்முடைய பிள்ளைகளாயிருக்கிற நாங்கள் உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலன் யோவான் சொன்னது போல இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். கர்த்தருடைய வருகையிலே நாம் எப்படி இருப்போம் என்ற ஆச்சரியத்தோடு, சந்தோஷத்தோடு, பூரிப்போடு அவர் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது, ஐயோ நான் இப்பொழுது இவ்வளவு தேவனுடைய நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கிற நான் தேவனுடைய கரங்களிலே இன்னும் எவ்வளவாய் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அவருடைய கிருபையும் சமாதானமும் இந்த புதிய ஆண்டிலே 2026வது ஆண்டிலே இன்னும் அதிகமாய் நமக்கு தரப்படவும், இன்னும் அதிகமாய் அவருடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளவும், இன்னும் அதிகமாய் அவருடைய சமூகத்தை நாம் நாடவும் தேவன் தாமே நமக்கு அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய சரீர பலவீனங்கள் இருந்தாலும், பொருளாதாரத்தில் நாங்கள் குறைவுபட்டிருந்தாலும், வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு எங்களுடைய உள்ளம் துக்கத்தாலே நிறைக்கப்பட்டிருந்தாலும், ஒன்றன் பின் ஒன்றாய் ஒன்றன் பின் ஒன்றாய் நாங்கள் எதிர்பாராத காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய சமாதானத்தை புரட்டி போட்டாலும் நீர் எங்கள் அருகாமையில் நிற்கிறீர் என்கிற தைரியம் எங்களுக்கு இருக்கிறது தகப்பனே. இதை நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, உம்முடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படியும் பொழுது, என் தேவன் க்ஷண பொழுதிலே எல்லாவற்றையும் மாற்றி எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருகிற வல்லவராயிருக்கிறீர். அப்பா, உமக்கு கீழ்ப்படிதலை நீர் எங்களுக்கு இன்னும் அதிகமாய் கற்றுத்தாரும். உம்முடைய வார்த்தையை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிற கிருபையை நீர் எங்களுக்கு இன்னும் அதிகமாய் எங்களுக்கு தருவீராக. எங்கள் பிள்ளைகள், எங்களுடைய கணவர், எங்களுடைய மனைவி, எங்களுடைய பெற்றோர் ஒவ்வொருவரும் உம்முடைய நன்மைகளை, ஆசீர்வாதத்தை, சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படி நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய சமாதானம் எங்கள் வாழ்க்கையிலே வருவதற்கு எது தடையா இருந்தாலும் தகப்பனே, நாங்கள் அதை உதறி போட்டு உம்மை நாங்கள் தேடுகிறவர்களாய், இதோ நாங்கள் எங்களுடைய விருப்பத்தை தேடி அலையும் பொழுது அதை இழந்து செல்கிறோம், அதை இழந்து போகிறோம். உம்முடைய விருப்பத்தை நாங்கள் தேடி உமக்கு முன்னுரிமை கொடுத்த பொழுதோ பன்மடங்காக நாங்கள் அதை பெற்றுக் கொள்கிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க செய்வீராக தகப்பனே. எங்கள் கரங்களிலே உம்முடைய நன்மை இருக்கிறது, எங்கள் கரங்களிலே உம்முடைய வார்த்தை இருக்கிறது, எங்கள் கரங்களிலே உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிற கீழ்ப்படிதலையும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு உம்முடைய நன்மைகளை பெற்றுக் கொள்கிற சிலாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுடைய வாழ்க்கையில எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக.
இந்த வருஷத்துல அப்பா என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் திட்டம் செய்திருக்கிறோமோ எல்லாவற்றையும் நிறைவேற்றி அதற்கு தேவையான சகல நன்மைகளையும் நீர் எங்களுக்கு தந்து அதை வெற்றி சிறக்க செய்ய வேண்டுமாய் உடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். சிலருடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கை என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கக்கூடிய சூழலிலே இருந்தாலும் பரலோகத்தின் தேவன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் எங்களுடைய பிதாவானவர் என்று சொல்லுகிறதுனாலே எந்த சுவற்றையும் தடுக்கலையும் எடுத்து போடுகிற தேவன் எங்களுடைய விசுவாசத்தின்படி அப்பா அவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். எடுத்து போடுவீராக, தகர்த்து போடுவீராக தகப்பனே. குடும்பத்திலே சமாதானத்தை தாரும், குடும்பத்திலே நன்மையை தாரும். பிரிந்து சென்றிருக்கிற குடும்பத்தினர்கள் ஒன்று சேர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ரட்சிப்பிற்குள்ளே தேவரீர் நீர் இணைக்க வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். தேவ தயவு எங்களை ஆட்கொள்கிறது. 2026ஆம் ஆண்டு புதிய நன்மைகளையும் புதிய கிருபைகளையும் புதிய சமாதானத்தையும் தருவதாக. பலவீனமாயிருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைவு கொள்கிறோம். பிராட்டி அம்மாவுக்காக, தேவனேசன் பிரதருக்காக, இயேசுதாஸ் பிரதருக்காக, இன்னும் நம்முடைய சபையில இருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களுக்காய், சிறு பிள்ளைகளுக்காய், முதியவர்களுக்காக, பலவீனமாய் இருக்கிறவர்களுக்காக, நாம் அறிந்த உறவினர்கள் இப்பொழுது மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களுக்காய், ஒவ்வொருவருக்காக நாம் இந்த வேளையில தேவனுடைய சமூகத்திலே அதை ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, நீர் அவர்களை சுகத்தோடு, பலத்தோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, சகல நன்மைகளினாலே நிரப்புவீராக. 2026ஆம் ஆண்டு எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு கொடுத்த தேவன் எப்படியாக 2025ஆம் ஆண்டு கடைசியில் நாங்கள் சாட்சி சொன்னோமோ, நினைத்தோமோ, அவைகளை நாங்கள் எப்பொழுது நினைத்து உங்களுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்தோமோ, அதே போல தகப்பனே இந்த ஆண்டு இறுதியிலும் நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு நாங்கள் மகிமையை செலுத்தும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. வாகனத்தை ஓட்டுபவர்களுக்கு பூரணமான பாதுகாவலை தாரும். எந்த விபத்தும் ஆபத்தும் இல்லாதபடிக்கு நீர் காத்துக் கொள்வீராக. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று யோசித்திருக்கிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு கூடிய விரைவிலே நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறவும், தடைப்பட்டிருக்கிற தடை கற்கள் நீங்கவும் நீர் உதவி தாரும்.
வேலையிலே மாற்றம் வேண்டும் என்று சொல்லி எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல வேலை வேண்டும் என்று எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். தேவனுடைய தயவு அவர்களோடு இருப்பதாக. திருமணம் இந்த ஆண்டிலே நடக்க வேண்டும் என்று முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறவர்களுக்காய், திருமணத்திற்காய் காத்திருக்கிறவர்களுக்காக, திருமணம் செய்து தேவனுடைய கிருபையை தங்களுடைய வயிற்றிலே சந்ததியை பெற்றுக்கொள்ளும்படியாய் காத்திருக்கிறவர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. தேவனுடைய தயவும் கிருபையும் சமாதானம் எங்கள் ஒவ்வொருவரோடும் தங்கியிருக்கட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள தெய்வமே, ஆமென். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருமாய் ஒருவரை ஒருவர் வாழ்த்தி நாம் நம்முடைய இருக்கையிலே அமரலாம்.